Chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஹெலிகாப்டர்களின் உதவியுடன் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக ஹெலிகாப்டரில் பயணித்தபடி நமது செய்தியாளர் மதியழகன் அளித்த தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
கடும் மழையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை மீட்கும் பணியிலும் அதே போல அவர்களுக்கு உணவு அளிக்கும் பணியிலும் இந்திய விமானப்படையைச் சேர்ந்த ஹெலிகாப்டர்கள் ஈடுபட்டு வருகின்றன. தற்போது நாம் அதே போன்ற ஒரு பொதுமக்களுக்கு உணவு வழங்கி கொண்டிருக்கும் ஒரு ஹெலிகாப்டரில் தான் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஹெலிகாப்டரில் இருந்தவாறு இங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் மற்றும் அதாவது விமானப்படையைச் சேர்ந்தவர்கள் பொதுமக்களுக்கு வந்து உணவு பொட்டலங்களை வழங்கி வருகின்றார்கள். அதாவது உணவு இன்றி தவித்து வரும் பொதுமக்கள் இந்த உணவு பொட்டலங்களை வந்து ஆர்வத்துடன் எடுத்துச் செல்வதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இன்னும் எத்தனை நாளைக்கு இது போன்ற ஒரு பணி நீடிக்கும் என்பது தெரியவில்லை. ஆனால் வந்து இந்த பாதிப்புகள் வந்து சேதம் தவிர்க்கும் வரையிலும் அதே போல இந்த பாதிப்பு முழுமையாக குறையும் வகை வரையிலும் இந்த இது போன்ற பணி தொடரும் என விமானப்படை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை நகருக்கு மேலே பறக்கும் விமானப்படை ஹெலிகாப்டரிலிருந்து ஒளிப்பதிவாளர் பிரகாஷுடன் மதியழகன், News 7 Tamil.